பிரான்சில் எதிர்வரும் நாட்களில் சராசரியாக 2,000 யூரோக்களை பெறும் வாய்ப்பை மில்லியன் கணக்கான ஊழியர்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலாளர் அமைச்சின் தரவுகளுக்கு அமைய 2022ஆம் ஆண்டில் 8.9 மில்லியன் ஊழியர்கள் இந்த வகையான போனஸை பெற்றனர். இதை தொழில் வழங்குநர்கள் 2023ஆம் ஆண்டு செலுத்தியுள்ளனர். இது மதிப்பு பகிர்வு போனஸ் என அழைக்கப்படுகிறது. ஊழியர்கள் சமூக மற்றும் வரி கண்ணோட்டத்தில் சாதகமாக ஒரு கட்டமைப்பிற்குள் போனஸை பெற அனுமதிக்கிறது. ஊழியர்களுக்கு அவர்களின் நிறுவனத்தின் முடிவுகளில் நிதி பங்களிப்பை வழங்குவதும் அவர்களின் ஊக்கத்தையும் ஈடுபாட்டையும் ஊக்குவிப்பதும் இதன் நோக்கமாகும். லாப பகிர்வு என்பது சில நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களை நிதி முடிவுகளில் ஈடுபடுத்த செயல்படுத்திய ஒரு சேமிப்பு திட்டமாகும். ஒரு நிறுவனம் நல்ல செயல்திறனை அடையும் போது இந்த அமைப்பின் ஒரு பகுதியாக அதன் ஊழியர்களும் போனஸை வழங்க முடியும். இந்த முறை கட்டாயம் இல்லை. மேலும் அனைத்து நிறுவனங்களும் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. இதன் முக்கிய நோக்கம் ஊழியர்களை இலக்குகளை அடைவதில் அதிக முதலீடு செய்ய ஊக்குவிப்பதாகும். இதனை இரண்டு முறைகளில் பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று, தொழிலாளர் குறியீட்டில் உள்ள இந்த அம்சம் அனைத்து ஊழியர்களுக்கும் அதிக விடுப்பை பெற அனுமதிக்கிறது. இரண்டாவது, விருப்பமாக உங்கள் நிறுவனத்தில் திறக்கப்பட்ட ஒரு ஊழியர் சேமிப்பு திட்டத்தில் அதை செலுத்துவதாகும். இந்த போனஸை ஒரு நிறுவன சேமிப்பு திட்டத்தின் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு வரி நன்மையிலிருந்து பயனடையலாம். இந்த திட்டத்தில் இந்த ஊழியர்கள் செலுத்தும் தொகைகள் வருமான வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றன.